வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தினசரி விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தற்பொழுது 6-11-2020க்கான ஒட்டன்சத்திரம் காய்கறிகள் மார்க்கெட்டின் கொள்முதல் விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாம். நார்த்தங்காய் ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும், பீட்ரூட் ஒரு கிலோ 19 ரூபாய்க்கும், வெண்டைக்காய் ஒரு கிலோ 50 ரூபாய்க்கும், டிஸ்கோ கத்திரிக்காய் ஒரு பை 450 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பேபி சுரக்காய் ஒரு கிலோ 10 ரூபாய்க்கும், சுரைக்காய் ஒரு கிலோ 4 ரூபாய்க்கும், அவரைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாய்க்கும், புடலங்காய் ஒரு கிலோ 10 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. பீன்ஸ் ஒரு கிலோ 15 ரூபாய்க்கும், ரிங் பீன்ஸ் ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும், பெல்லி பீன்ஸ் ஒரு கிலோ 55 ரூபாய்க்கும், புஷ் பீன்ஸ் ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆப்பளையம் மிளகாய் ஒரு கிலோ 25 ரூபாய்க்கும், லோக்கல் மிளகாய் ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும், உருண்டை மிளகாய் ஒரு கிலோ 25 ரூபாய் முதல் 32 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. கரும்பு முருங்கை ஒரு கிலோ 68 ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 60 ரூபாய்க்கும், மரம் முருங்கை ஒரு கிலோ 46 ரூபாய்க்கும், உடன்குடி முருங்கை ஒரு கிலோ 62 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. புதினா இலை ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும், கொத்தமல்லி இலை ஒரு கிலோ 15 ரூபாய்க்கும், பொரியல் பச்சை பயிறு ஒரு கிலோ 15 ரூபாய்க்கும், பொரியல் பயிர் ஒரு கிலோ 10 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. மாங்காய் ரகங்களின் விலை நிலவரங்கள்: நாடு நீலா மாங்காய் 50 ரூபாய்க்கும், கல்லாமை மாங்காய் ஒரு கிலோ 55 ரூபாய்க்கும், செந்தூரம் மாங்காய் ஒரு கிலோ 60 ரூபாய்க்கும், மூவாண்டம் மாங்காய் ஒரு கிலோ 60 ரூபாய்க்கும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள், விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.